யோ, என்ன செல்ல பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிற?
காமெடி பாத்துனுக்கிறேன்.
இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? கடன் கொடுத்தவன் வருவாயா?
கடன் குத்த வரத்த அவனோட கடமை. இதுல போய் என்ன இருக்குது?
கடன் வாங்கினா குடுக்கறது நம்ம கடமை. நம்ம எங்க கொடுத்துருக்குறோம்?
அதுவும் கரெக்ட் தான். இப்ப என்ன பண்ணலாம்?
ஐடியாவை நான் சொல்றேன், கமிஷன் தரியா?
கமிஷன் தரியாவா? அந்த கமிஷன் அவனுக்கு கொடுத்தா அவன் கம்பெனி போடுவானா?
யோ, நான் சொல்றது கேளியா, அவனே காசு கொடுத்துட்டு போவான்.
அவனே காசு கொடுப்பானா? என்னப்பா சொல்றா?
யோ, அந்த ஆள் வராயா?
தம்பியா சொல்லு, இப்ப என்ன பண்றது? ஓகேப்பா ஓகேப்பா.
ரெண்டு பேரும் இருக்காங்க, இன்னைக்கு எப்படியாவது வாங்கிடணும்.
வாங்க சார் வாங்க சார், நானே உங்களை பார்க்க வரலான்னு தான், நீங்களே வந்துட்டீங்க.
காசு வாங்கி 3 வாரம் ஆகுது, இன்னும் ஒரு வாட்டி கூட கட்டல. ஏன்பா அலைய வைக்கிறீங்க?
நேத்து கூட நம்ம பேசினல குடுத்துன்னு.
ஆமாங்க.
நீங்க பேசிட்டு இருந்து என்ன பிரயோஜனம்? காசை கட்டவே இல்லையே.
ஏங்க அவசரப்படுறீங்க? மொத்தமா குடுத்துடுறேன்.
என்னங்க என்னாச்சு?
என்னப்பா என்னாச்சு?
நெஞ்சு அடிக்குது, நெஞ்சு அடிக்குது. Ambulance ambulance.
Hello, 112 sir, கடன் குத்துவன் கடன் கட்டினால ஒருத்தருக்கு நெஞ்சு வலி வந்துச்சு, டக்குன்னு வந்துருங்க.
என்னது, நான் கட்டதுனால நெஞ்சு வலி வந்துருச்சா?
ஆமா, நல்லா இருந்த மனுஷன், நீ எப்ப கடன் கட்டி அப்படியே நெஞ்சு பூச்சிக்கினாரு.
தாங்க முடியல, தாங்க முடியல, தாங்க முடியல.
அட பாவி, என் வீட்டுக்காரர் இப்படி சாவடிச்சிட்டேடா.
ஏமா, நான் ஒண்ணும் சண்டை போடலையம்மா, காசு தானமா கேட்டேன்.
காசு வாங்கினா கொடுக்க மாட்டாரா? இப்ப என் வீட்டுக்காரர் போயிட்டாரு, நான் என்ன பண்ணுவேன்?
ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போய் சேர்த்துடலாமா?
அதுக்குள்ள போயிடுமே, காசும் எங்க கிட்ட இல்லையே.
யோ, டக்குன்னு ஒரு 10,000 ரூபாய் குடியா, அவரை காப்பாத்திடலாம்.
10,000மா?
ஏன் எண்ணிக்கிற இருக்குது, அப்படியே குடியா டக்குன்னு.
ஏப்பா 9,000 தான்ப்பா இருக்குது.
அட குடியா. ஏய், அங்க இழுத்துனுக்குது, காசை புடுங்குறா.
என் செலவு போனமாச்சே, புள்ளத்தி அவர்கிட்ட குடுத்துட்டா.
டேய், அப்பா உயிர் இழுத்துக்கிட்டு இருக்குதுடா.
அப்படியா? ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல போயிடுமா? சரி, நான் பந்தலுக்கும் மோளத்துக்கும் சொல்லிடுறேன்.
சாவடிச்சு போடுவேன், காசை குடுறா.
நல்லா இருக்கிற இப்போ?
மூதேவி அவசரப்பட்டுச்சே.
அது சார், சார்.
ஏய், என்ன சீட்டிங் பண்றீங்களா?
போடுகாலு, அவன் தான் பாத்துட்டானே, திரும்ப அடிக்குது பாரு.
அம்மா, அவர் போயிட்டாருன்னா சொல்லி அனுப்புமா.
டேய் டேய், எதுக்கு பங்கு கூடா?
போடா.
ஐயோ, தூக்கி ஓடிச்சுங்களா? ஏப்பா, இன்னொரு 10,000 கூட ஆஸ்பத்திரிக்க.
யாரை ஏமாத்த பாக்குறீங்க? உங்களை சும்மா விட மாட்டேன்.